ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காலையிலே பார்த்தோன்னா விரால் மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். நானும் என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி எத்தனை மீன் பிடிக்கிறோம் அப்படின்ட்டு. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க.
இந்த கேஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் போட்டு ரெட்ரீவ் பண்ணுறவங்க மீன் வந்து இந்த இதில் அட்டாக் பண்ணோம். இப்போ அட்டாக் பண்ணிச்சு பார்த்தீங்கன்னா நல்ல சைஸு மீன் நல்லா சூப்பராக வந்து அட்டாக் பண்ணிச்சு.
நாம் ஒரு சைடு fishing பண்ணும்போது நம்ம என் கூட அந்த ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் அடித்து கரை ஏற்றிருப்பாப்புல. அது நல்ல சைஸ், ஒரு ஹாஃப் கேஜி கிட்டே வரும் விரால் மீன்.
இப்படி எத்தனாயா பையே, அப்படி இல்லை மேலே கரையில் போடு.
வேறு ஒரு பிளேஸில் போய் போடும்போது இந்த மீன் வாடகைக்கு வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல, கரெக்டாக வீடியோ வந்து ஆன் பண்ணல. இது நல்ல சைஸ், இதோட ஒரு ஹாஃப் கேஜி கிட்டே வரும் இந்த மீன். அதே லொக்கேஷனில் அடுத்த சைஸ் போகும்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு விரால் மீன் ஒன்று அடிச்சிடும். இது நல்ல சைஸ், நல்லா ஃபைட் பண்ணும் மீன். எப்படியும் இது ஒரு ஹாஃப் கேஜி கிட்டே வரும். மீன் பார்த்தீங்கன்னா எப்படி ஃபைட் ஆகிட்டு வருதுன்ட்டு. மீன் சைஸ் பாருங்கள், நல்ல சைஸ். இதுவும் அப்படியே ஒரு ஹாஃப் கேஜி கிட்டே வரும். இது ஃப்ராக் வந்து பார்த்திங்கன்னா லுக்கானால அக்ரூஸ் ஃப்ராகு 180 ரூபா தான். வாங்கினீங்கன்னா fishing பிடிக்கிறீங்க யாருன்னா இருந்தீங்கன்னா வாங்கி கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் தரும் அந்த ஃப்ராகு. இப்போ பார்த்திங்கன்னா வேறு இடத்துல வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து ஃப்ராகு போட்டு ரெட்ரீவ் பண்ணுவோம். அந்த இடத்துல மீன் அடிக்கல, அதனால் இப்போ வேறு இடத்துக்கு நம்ம மாறி வந்தாச்சு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லா மீன் வந்து லைவில் இருக்கும் மீன் நல்லா. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல அடிக்காது. இவ ரைட்டில் சைடில் இந்த செடி தெரியுது பார்த்திங்களா, அந்த சைடுக்காக வந்து ஃப்ராக் வந்து தூக்கி போட்டு ரெட்ரீவ் பண்ணிட்டு வரும்போது போடும் போதே டக்குன்னு ஒரு விரால் மீன் அடிச்சிடும். அடிச்சிருச்சு மீன். இது நல்ல சைஸு, எப்படியும் ஒரு ஹாஃப் கேஜி கிட்டே வரும். ஹாஃப் கேஜி இல்லை முக்கால் கேஜி கிட்டே வரும். எப்படி ஃபைட் ஆகிட்டு வருது பார்த்தீங்களா. ஒரே பாசையாக இருக்கும், மீனை வேறு எடுக்க முடியாது. அது உள்ளே வர போய் மீன் வேறு மாட்டிக்கும். அதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மீன் வந்து வெளியே எடுத்துன்னு வரத்துக்கு.
சைஸு தான். போடுறா. பொறுமை பொறுமை பொறுமையாக போ, பொறுமையாக போ, பொறுமையாக போ. செடியில் மாட்டிச்சாண்ணா? பொறுமை பொறுமை, மீன் இருக்குது, பொறுமையாக போ. பார்த்து பார்த்து. பட்டா நான் தான் வரேன்டா நல்லா.
வேறு ஒரு பிளேஸில் இப்போ போட்டு ரிட்ரைவ் பண்ணிட்டு வருவோம். பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஒன்று வரும் இந்த இடத்துல கரெக்டாக வருது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஒன்று. ஆனால் மீன் வந்து ஃப்ராக் வந்து அட்டாக் பண்ணல. ஃப்ராகை ஃபாலோ பண்ணின்னு வருது, ஆனால் அட்டாக் பண்ணல. மறுபடியும் இந்த இடத்துல 2-3 ஸ்ட்ரைக் போட்டோம். ஆனால் வந்து அந்த மீன் வந்து ஃப்ராக் வந்து மறுபடியும் வந்து அட்டாக் பண்ணல.
என்னது? வை வை, விட்டுடலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சைஸான விரால் மீன் நல்லா ஃப்ராகை வந்து போட்ட உடனே ஃபாலோ பண்ணினே வரும். கரெக்டாக அந்த லாஸ்ட்டு அந்த கல் மேடு மாரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்துனே ஃபாலோ பண்ணின்னு வரும் மீன் கரெக்டாக ஃப்ராகை. அது கிட்ட வந்து செடி இருக்கும், செடி மேலே ஏறிடும். அந்த இடத்துல இதுவாச்சு பார்த்தீங்களா. இப்போ மீன் அப்படியே ஃப்ராகு கூட தான் வருது. இப்போ இங்கே வரும் பாருங்க, கரெக்டாக கூடயே வருது. வருது பார்த்தீங்களா மீன். கிட்ட அந்த செடி மேலே வந்து ஃப்ராக் உக்காந்திக்கும். அப்போ வந்து மீன் வந்து லைட்டாக தான் முழுங்கிருக்கும். நான் அதுக்குள்ளே வந்து இது பண்ணுறேன், அதாவது மீன் மிஸ் ஆகிடும்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.